அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல்-ஜுஸ்உல் அவ்வல். அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி நாற்பத்தி எட்டு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பாடத்தை துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த கிதாபின் மூலம் அரபி இலக்கணத்தை நன்கு அறிந்து கொள்ள இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. இந்த கிதாபை முழுவதுமாக படித்து அரபி இலக்கணத்தை நன்கு கற்று அரபி முழங்க அரபி மொழியை விளங்கிக் கொள்வதற்கும் குர்ஆன் ஹதீஸை விளங்கி அதை நாம் அமல் செய்வதற்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். மா யனூபு அனில் மஸ்தரி ஃபி பாபில் மஃபூலில் முத்தலகி. மஃபூல் முத்தலக்கின் வகையிலே வரக்கூடிய மஸ்தரை தொட்டும் பகரமாகும் ஒன்று. இப்ப மஸ்தர் மஃபூல் முத்தலக்காக வரக்கூடிய அந்த மஸ்தர், மஃபூல் முத்தலக்காக வரக்கூடிய அந்த மஸ்தரை தொட்டும் பகரமாக எதுவெல்லாம் வரும் என்பதை நாம் தெளிவாக பார்த்தோம். கிட்டத்தட்ட அஹ் பகரமாக வரலாம். மஸ் அந்த மஃபூல் முத்தலக் வகையில் வரக்கூடிய அந்த மஸ்தரை தொட்டும் பகரமாக வர வேண்டும் என்றால் அதற்கும் அது பகரமாக என்ன வருகிறதோ அந்த மஸ்தருக்கும் அதற்கும் என்ன செய்ய வேண்டும், ஏதாவது தொடர்பு இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒன்பது தொடர்புகளை நாம் படித்தோம். அதாவது அந்த ஒன்பது தொடர்புகள் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், முதல் தொடர்பு இரண்டும் ஒரே அர்த்தம் கொடுக்க வேண்டும். மஸ்தருடைய அர்த்தமே நம்ம எது கொண்டு வரோமோ அந்த வார்த்தையும் பகரமா என்ன வார்த்தை கொண்டு வரோமோ அதுவும் அதே அர்த்தம் கொடுத்தால் பகரமாக கொண்டு வரலாம். அதே போல மஸ்தருடைய சிஃபத்தாக இருந்தால் பகரமாக கொண்டு வரலாம். மூன்றாவது மஸ்தருடைய வகையை, அப்ப எந்த வகை எப்படி செய்தோம் என்ற அந்த வகையை, மஸ்தருடைய வகையை விளக்குவதாக இருந்தால் அந்த வகையை பகரமாக கொண்டு வரலாம். நான்காவதாக மஸ்தருடைய எண்ணிக்கையை குறிப்பிட்டால் ரெண்டாவது ரெண்டு மூணு மூணு முறை நாலு முறைன்னு மஸ்தருடைய எண்ணிக்கையை குறிப்பிட்டால் என்ன செய்யலாம், பகரமாக கொண்டு வரலாம். ஐந்தாவது அந்த ஆழத்தாக இருந்தால் மஸ்தருடைய ஆழத்தாக, அப்ப அடினா எதை கொண்டு அடிச்சோம் அப்படின்னா அதோடைய ஆழத்தாக இருந்தால். ஆறாவது புல்லின் பக்கம் அந்த மஸ்தரை இலாஃபத் செஞ்சால் அந்த புல்லை பகரமாக கொண்டு வரலாம். பாதின் பக்கம் அந்த மஸ்தரை இலாஃபத் செஞ்சா அந்த பாதை பகரமாக கொண்டு வரலாம். இஸ்மு இஷாரா, அந்த சுட்டி காட்டக்கூடிய வார்த்தை ஆஹ் அந்த மஸ்தரின் பக்கம் சுட்டி காட்டினால் அந்த இஸ்மு இஷாராவை நாம் பகரமாக கொண்டு வரலாம். அதே போல நாம் லமீர், அந்த லமீர் மஸ்தரை பார்த்து மீளக்கூடியதாக இருந்தால் அந்த லமீரை என்ன செய்யலாம், ஆஹ் மஸ்தருக்கு பகரமாக கொண்டு வரலாம். ஆக இந்த ஒன்பது காரியத்தையும் நாம் பாடத்தில் தெளிவாக பார்த்து விட்டோம். அதை தான் தொடர்ந்து என்ன செய்கிறோம், இன்று அதோடைய பயிற்சிகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடத்தை நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். இப்பொழுது அதோடைய பயிற்சிகளை வாருங்கள் தொடர்ந்து காண்போமா? இப்ப மூணாவது பயிற்சி பாருங்க, என்ன கேட்கிறாங்க?
ஆஹ் நாயிபன் அனில் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கை தொற்றும் பகரமாக வை. ஃபி குல்லி மக்கானின் ஹாலின், காலியான ஒவ்வொரு இடத்திலையும் மஃபூல் முத்தலக்கை தொற்றும் பகரமான ஒன்றை வை. பிஹைசு யகூனு மினன் நௌஇல் மௌதூஇ பைனல் கௌசைனி, ரெண்டு வளையத்துக்கு மத்தியில் வைக்கப்பட்டுள்ள அந்த வகையிலிருந்து ஆகுமே அந்த விதத்தை கொண்டு பகரமானதை வை. இப்ப ரெண்டு வளையம்னா இந்த கவுஸ் இருக்குல்ல, இந்த வளைஞ்சிருக்குதுல, இதான் இந்த ஒண்ணு, இந்த சைடு ஒண்ணு இருக்கா, இதுதான் கவுஸ். இந்த அடையாளம் போட்டிருக்குதுல, இது ஒரு வளையம், இந்த சைடு இருக்கிறது ஒரு வளையம். இந்த வளையத்துக்கு மத்தியில அஹ் வைக்கப்பட்டுள்ள வகை, இங்க ஒரு வகை சொல்லியிருக்காங்க முராதிஃப் அப்படின்னு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்களே. இப்ப வைக்கப்பட்ட வகையில் இருந்து ஆகுமே எது, அந்த நாயிப் ஆகுமே அந்த விதத்தை கவனித்து நீ என்ன செய், ஒரு நாயிபை வை, ஒரு பகரமானதை வை. சரியா? அப்ப இந்த கவுசுக்கு மத்தியில என்ன வகை கொடுத்திருக்காங்களோ அந்த வகையில தான் நம்ம என்ன செய்யணும், பகரமானதை வைக்கணும். சரியா? வாங்க இவங்க சொன்னது மாதிரி என்ன செய்யலாம், நம்ம கொண்டு வருவோமா? இப்ப மூணாவது பயிற்சியை கவனிங்க. இப்ப மூணாவது பயிற்சி என்ன சொல்றாங்க, அக்பல நாசு, இங்க பாருங்க, அக்பல நாசு தவாஃபுதன். அப்ப முராதிஃபான வார்த்தை. அப்ப தவாஃபுதன்னாலும் அக்பலோடைய அர்த்தம் தான். சரியா? அப்ப அக்பர் மக்கள் முன்னோக்கினாங்க, தவாஃபுதன் முன்னோக்குதலாக முன்னோக்கினாங்க. முராதிஃபானதான் கேட்டாங்க, அதுக்கு முன்னோக்குதலுடைய அர்த்தம் வச்சு என்ன செஞ்சிட்டோம், ஒண்ணு கொண்டு வந்துட்டோம். அடுத்து பாருங்க ரெண்டாவது, அபுகலல் ஜபானு குர்ஹன். அப்ப கோலை என்ன செய்தான், கோபப்படுவதா கோபப்படுத்தான். அபுகலோடைய முராதிஃப்னா அதே அர்த்தம் இல்லை, கொஞ்சம் வெறுக்குதல்னு அர்த்தம். இரண்டும் என்னதான், ஒரு கோபத்தோட வெளிப்பாடு தானே. அதனால்தான் கோவலை என்னது, கோவப்படுவதாக கோவப்பட்டான். அதான் முராதிஃப் கேட்டாங்க, அதாவது அதே அர்த்தம் கொடுக்கக்கூடிய வேறு வார்த்தை கேட்டாங்க. அதனால என்ன செஞ்சிருக்காங்க, குருகன் வச்சு நம்ம கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? அடுத்து என்ன அதது கேட்டாங்க, அதை பாருங்க. நக்குலு ஃபில் யௌமி, இந்த நாளிலே நாம் சாப்பிடுவோம், சலாசன் மூன்று முறை சாப்பிடுவோம். அப்ப இது சலாசன்றது அதை தான் கேட்டாங்க. இது சலாசன் எண்ணிக்கை குறிக்கிற மாதிரி கொண்டு வந்தோமா, மஃபுல் முத்தலுக்கு பகரமா ஒரு எண்ணிக்கையை கொண்டு வர சொன்னாங்க, கொண்டு வந்தாச்சு. அடுத்து பாருங்க நாலாவது, பாத அன் கலீப தாலிகல் கலப, அந்த கோபத்தை அவன் கோபப்பட்ட பிறகு ரஜ இலைஹி, அவனின் பக்கம் திரும்பியது. ஹில்முஹு, அவனுடைய பொறுமை அவனின் பக்கம் திரும்பியது. இப்ப அந்த கோபத்தை அவன் கோபப்பட்ட பிறகு அவனின் பக்கம் அவனுடைய பொறுமை திரும்பியது. அப்ப இங்க இஸ்மு இஷாரத்தின் இஸ்மு இஷாராவை கொண்டு வர சொன்னாங்க. அப்ப கலபுக்கு பதிலா இஸ்மு இஷாரா தாலிக்குன்ற இஸ்மு இஷாரா நம்ம கொண்டு வந்துட்டோம். சரியா? அடுத்து பாருங்க உஹிப்புல் ஹவா அல், இங்க பாருங்க ஹவா அல் முத்தலக குல்லல் ஹுப்பி. அப்ப இங்க என்ன கேட்டாங்க, குள்ள வச்சு மா பகரமா கொண்டு வர சொன்னாங்க. இங்க அதனாலதான் குள்ள வச்சு நம்ம பகரமா கொண்டு வரோம். என்ன சொல்றாங்க பாருங்க, நான் காற்றை விரும்புகிறேன். என்ன செய்கிறேன், நான் காற்றை விரும்புகிறேன், முழுவதுமாக விரும்புவதாக திறந்த ஆஹ் திறந்த வெளி காற்றை நான் விரும்புகிறேன். இப்ப ஹவா முத்தலக்குன்னா பொதுவான காற்று இல்ல, அந்த திறந்த வெளியில வரக்கூடிய காத்துக்கு தான் என்ன சொல்லுவாங்க, ஹுப்பி பரிபூர்ணமாக விரும்புவதாக விரும்புகிறேன். இப்ப குள்ள வச்சு பகரமா கொண்டு வர சொன்னாங்க. குள்ள வச்சு பகரமா என்ன செஞ்சாச்சு, கொண்டு வந்தாச்சு. இப்ப அடுத்து பாருங்க, இஹ்தரம் துஹு இஹ்திராமன் லம் அஹ்தரிம்ஹு லிகைரிஹி. ஒரு கண்ணியத்தை அவனுக்கு நான் கண்ணியம் செய்தேன், மதித்தேன், ஒரு மதிப்பாக அவனை நான் மதிப்பளித்தேன். லம் அஹ்தரிம்ஹு அந்த மதிப்பை நான் மதிப்பளித்ததிலேயே, லிகைரிஹி மற்ற எவருக்கும் அந்த மதிப்பை நான் மதிப்பளித்ததிலேயே அத்தகைய ஒரு மதிப்பாக ஆஹ் அவனுக்கு நான் மதிப்பளித்தேன். அப்ப இங்க லமீரும் லமீராக கொண்டு வர சொன்னாங்க. சரியா? அதன்படி இங்க ஹூ இருக்குல்ல, இந்த ஹூ தான் லமீரு, அந்த லமீரா கொண்டு வந்தாச்சு. மற்றவனுக்கு மதிப்பளிப்பதாக ஆஹ் அந்த மதிப்பளிப்பை நான் மதிப்பளிப்பே மதித்தளி. அப்ப என்ன சொன்னோம்? லம் அஹ்தரிம்ஹு லிகைரிஹி மற்ற எவருக்கும் அந்த மதிப்பை நான் மதிப்பளித்ததில்லையே, அந்த மதிப்பை அப்படின்னு இந்த who who எதை பார்த்து மீட்டணும்? மஸ்தர் பார்த்து தானே. இப்ப மற்ற எவருக்கும் அந்த மதிப்பை நான் மதிப்பளித்ததில்லையே, அத்தகைய மதிப்பாக நான் மதிப்பளித்தேன். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அத்த அபல் ஆமிலு நஃப்ஸஹு பஅலல் இத்ஆபி. இப்ப பால் வச்சு கொண்டு வர சொன்னாங்க மஃபூல் முத்லக்கு பகரமா. பால் வச்சு நம்ம என்ன செஞ்சிட்டோம், கொண்டு வந்துட்டோம். அப்ப என்ன சொல்றாங்க பாருங்க, அந்த தொழிலாளி நஃப்ஸஹு தன் உள்ளத்தை என்ன செய்தான், வருத்தி கொண்டான். பாதல் இத்தாபி சில வருத்துதலாக வருத்தி கொண்டான். இப்ப பாலை வச்சு கொண்டு வர சொன்னாங்க, இத்தாபனுடைய இடத்துல பகரமா பாதல் இத்தாபு கொண்டு வந்தாச்சு. அடுத்த ஆழத்து கொண்டு வர சொன்னாங்க பாருங்க, லரபல் லாஇபுல் குர்ரத ரஅசன். இப்ப லாஇப் விளையாடுபவன் பந்தை அடித்தான், ரஅசன் தலையால் அடித்தான். அப்ப அடித்தது ஆழத்து ஒரு கருவி தேவை, அந்த கருவி என்ன? தலை. தலை என்ற கருவியின் மூலம் அந்த பந்தை அடித்தான். அந்த அடித்தல் என்ற நிகழ்வு நிக நடந்தது. சரியா? இப்ப அது ஒரு கருவி தானே, அதனாலதான் ஆழத்து கேட்டாங்க. ஆஹ் அப்ப லர்பன் என்றதுக்கு அதோடைய ஆழத்தான இதை கொண்டு வந்திருக்கோம் பகரமா. சரியா? அடுத்து பாருங்க என்ன சொல்றாங்க, அக்ரம்ன லுயூஃப அதீமன். இப்ப லுயூஃப் என்றால் விருந்தாளிகள். சரியா? விருந்தினர்களை விருந்தினர்களை விருந்தினர்களுக்கு நாங்கள் சங்கை செய்தோம். அக்ரம்னல் லுயூஃப விருந்தினர்களுக்கு நாங்கள் சங்கை செய்தோம். அதீமன் மகத்தான சங்கையாக சங்கை செய்தோம். இப்ப அதீம ஒரு சிஃபத்து கொண்டு வர சொன்னாங்க. அஹ் இக்ராமன் அதீமன் அர்த்தம். சரியா? அப்ப இக்ராமனுடைய சிஃபத் தான் இந்த அதீமன். இப்ப மகத்தான சங்கையாக விருந்தினர்களுக்கு நாங்கள் சங்கை செய்தோம். இப்ப சிஃபத்து பகரமா கொண்டு வந்துட்டோமா? இப்ப கடைசியா பாருங்க என்ன சொல்றாங்க, நபர்து இலல் முகஸ்ஸிரி இஹ்திகாரன். அப்ப இஹ்திகாரன், முகஸ்ஸிர்னா சோம்பேறி, வேலை செய்யாத ஆளு. சரியா? அப்ப அந்த வேலை செய்யாத சோம்பேறியின் பக்கம் நான் பார்க்கிறேன். இஹ்திகாரன் எப்படி பார்க்கிறேன்? இழிவான நிலையில், இழிவானவனாக பார்க்கிறேன். இப்ப பார்வையில நிறைய வகை பார்வை இருக்குல்ல.
ஆஹ் கண்ணியமா பாக்குறது, கேவலமா பாக்குறது. அப்ப நான் பார்த்தேன். இப்ப நவ் வகை தானே கேட்டாங்க, நவ்ஆ கொண்டு வர சொன்னாங்க. இப்ப நான் எந்த வகையில பார்த்தேன்? அந்த வேலை செய்யாத ஒரு மனிதரின் பக்கம் நான் பார்த்தேன், கண்ணியமா பார்த்தேனா? இல்ல, எஹ்திகார், எந்த வகை கேவலமாக, கீழ்த்தரமாக, இகழ்ச்சியாக, இகழ்ச்சியாக நான் பார்த்தேன். அப்ப அது பார்வையுடைய வகையை குறிப்பிடுவோமா? அப்ப ஆஹ் மஸ்தருக்கு பகரமா மஃபூல் முத்தலக்குக்கு பகரமா என்ன சொல்லிட்டு வந்திருக்கோம்? அதோடைய மஸ்தருடைய ஒரு வகையை கொண்டு வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், மூணு பயிற்சிகள் முடிந்து விட்டது. வாருங்கள் தொடர்ந்து பார்ப்போம். வாருங்கள் இப்பொழுது நாலாவது பயிற்சியை பார்ப்போம். நாலாவது பயிற்சி என்ன சொல்றாங்க? இஜ்அல் குல்ல லஃப்ஸின் மினல் அல்ஃபாதில் ஆத்தியத்தி நாஇபன் அனில் மஃபூலில் முத்லகி ஃபி ஜும்லத்தின் தாம்மத்தின். அப்ப பின்வரக்கூடிய வார்த்தைகளில் இருந்து ஒவ்வொரு வார்த்தையும் ஆக்கு, நாஇபன் அனில் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமாக ஆக்கு. ஃபி ஜும்லத்தின் தாம்மத்தின், பரிபூர்ணமான வாசகத்திலே மஃபூல் முத்தக்கலை மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமாக பின்வரும் வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையும் ஆக்கு. இப்ப பின்னாடி வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் மஃபூல் முத்தலக்குக்கு பகரமா நம்ம கொண்டு வரணும். ஒரு வாசகத்துல என்ன செய்யணும்? மஃபூல் முத்தலக்கு பகரமா என்ன செய்யணும்? கொண்டு வரணும். சரியா? அதுதான் இந்த நாலாவது பயிற்சி. வாருங்கள் நம்ம மஃபூல் முத்தலக்கு பகரமா என்ன செய்வோம்? அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என்ன செய்வோம்? கொண்டு வருவோம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? குல்லுல் இத்துக்கான்னாங்களா? இங்க கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. அத்தகன அமலுக குல்லல் இத்தகானி. அப்ப அத்துக்கின் அமலக, உன்னுடைய வேலையை செம்மைப்படுத்து. அத்துக்கின் அமலக, உன்னுடைய வேலையை என்ன செய்? செம்மையாக்கு. குல்லல் இத்துக்கானி, முழுமையான செம்மைப்படுத்துவதாக உன் வேலையை நீ செம்மையாக்கு. செம்மைப்படுத்துதுன்பாங்கள, நன்கு ஆக்கு அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப பாருங்க, குல்லல் இத்துக்கான் என்ன செஞ்சிருக்கோம்? பகரமா கொண்டு வந்திருக்கோம். மஃபூல் முத்தலக்குக்கு பகரமா குல்லல் இத்துக்கான் கொண்டு வந்திருக்கோம். சரியா? அடுத்து பாருங்க, பாலுல் இஹ்மால் வந்துச்சுல, அதுக்கு பாருங்க, அஹ்மல்த ஃபி வாஜிபிக பஅலல் இஹ்மாலி, உன்னுடைய கடமையான விஷயத்திலே நீ கவனக்குறைவாக இருந்தாய். பாலல் இஹ்மாலி, சின்ன கவனக்குறைவாக, சில கவனக்குறைவுனா சின்ன கவன கவனக்குறைவாக நீ கவனக்குறைவாக இருந்து விட்டாய். அப்ப அடுத்து பாருங்க, தில்கல் முசாஅதத்து வந்துச்சுல, அதுக்கு பாருங்க, சாஇதில் ஃபுகரா, ஏழைகளுக்கு உதவி செய். தில்கல் முசாஅதத்தல் ஹஸனத, அந்த அழகிய உதவியாக ஏழைகளுக்கு உதவி செய். அப்ப இங்க எல்லாம் என்னது மஃபூல் முத்தலக்கா கொண்டு வர சொன்னாங்க. மஃபூல் முத்தலக்குக்கு பகரமா என்ன செய்ய சொன்னாங்க? அவங்க சொன்ன வார்த்தைகளை கொண்டு வந்து அமைக்க சொன்னாங்க ஒரு ஜும்லா தாமால. அதே மாதிரி நம்ம என்ன செய்யறோம்? அமைச்சிட்டு இருக்கோம். சரியா? இப்ப அடுத்து ஃபுல்லா அதே தான். ஓகேவா? இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, அத்தம்ம ஹிஃப்லின், அது எப்படி வரணும்? இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஹஃபில்துல் கஸாயித அத்தம்ம ஹிஃப்லின், கசீதாக்களை கவிதைகளை நான் மரணம் செய்து விட்டேன். அத்தம்ம ஹிஃப்லின் பரிபூர்ண மரணம் செய்வதாக நான் மரணம் செய்து விட்டேன். இப்ப இங்க அத்தம்ம ஹிஃப்லின் மஃபூல் முத்லக்கு பகரமா கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பாருங்க தாலிக சுலூக்கு, அதுக்கு பாருங்க இங்க கொடுத்துருக்காங்கல்ல லா தஸ்லுக் தாலிக சுலூக, அப்ப அந்த நடத்தையாக நீ நடந்து கொள்ளாதே. தாலிக சுலூக்குன்றது மஃபூல் முத்லக்கு பகரமா வந்திருக்கு. அடுத்து ஐஸ்ரீன, இப்ப ஐஸ்ரீனக்கு எப்படி வருதுன்னு பாருங்க, இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. வசபல் ஹிசானு ஐஸ்ரீன வஸ்பதன், ஹிசான் குதிரை குதித்தது இருபது முறை, இருபது குதித்தல் குதிரை குதித்தது. இப்ப எத்தனை முறை குதிச்சிச்சு? இருபது முறை குதிச்சிச்சு. சரியா? அதான் ஐஸ்ரீன வஸ்பதன். அப்ப மஃபூல் முத்தலுக்கு பகரமா ஐஸ்ரீன வஸ்பதன் கொண்டு வந்தாச்சு. அடுத்து பாருங்க அசன், அசன் இங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. லரப்துல் மசீ அசன், அப்ப முசீ லரப்துல் முசீ அசன், அப்ப தவறு செய்தவனை நான் அடித்தேன், அசன் கம்பால் அடித்தேன். அப்ப அடியோடைய ஆழத்து தானே, அந்த அடி எதன் மூலமா உண்டாயிடுச்சு? கருவியா வந்தனால்தான் அந்தத்துக்கும் அதான் தொடர்பு. நம்ம எதை பகரமா கொண்டு வர்றோமோ லர்புக்கும் இந்த அசாவுக்கும் என்ன தொடர்பு? அந்த லர்பு அடிக்கு ஆழத்தாக கருவியாக இந்த அசா என்பது இருப்பதனால பகரமா கொண்டு வந்திருக்கோம். சரி, அப்ப முசிய தவறு செய்தவனை நான் அடித்தேன், கம்பால் என்ன செய்தேன்? தடியால் அடித்தேன். அடுத்து தௌக்கீலன், தௌக்கீலனுக்கு பாருங்க அனாபல் வாலிது இப்னஹு தௌக்கீலன். அப்ப அப்ப அனாபல் வாலிது தந்தை தன் மகனுக்கு, தந்தை தன் மகனுக்கு தௌக்கீலன் வக்கீல், வக்கீலாக்குவதற்காக பிரதிநிதியாக, இவருக்கு தந்தை தன் மகனுக்கு பிரதிநிதியாக ஆகுவதற்கு அதிகாரம் அளித்தார். அனாபனா ஆஹ் பிரதிநிதியா பிரதிநிதியாக ஆக்கினார். தௌக்கீலன்னாலும் அதே அர்த்தம் தான். சரியா? இப்ப ரெண்டு அர்த்தம் முராதிஃபான வார்த்தை என்ன செய்யலாம், பகரமா கொண்டு வரலான்னு படிச்சிருக்கோம்ல. இப்ப அனாபாவுடைய முராதிஃபான வார்த்தை தான் தௌக்கீலன், அதனாலதான் அதுக்கு பகரமா கொண்டு வந்திருக்காங்க. அப்ப தந்தை தன் மகனை பிரதிநிதி ஆக்கினார், தௌக்கீலன் பிரதிநிதி ஆக்குவதாக பிரதிநிதி ஆக்கினார். அடுத்து பாருங்க சுரூரன், ஃபரிஹல் முத்தவஃப் முத்தஃபவ்விகு சுரூரன். இப்ப வெற்றியாளர் மகிழ்ச்சியாக, முத்தஃபவ்விக்னா மேலோங்கியவர், முன்னாடி வந்தவர். சரியா? அப்ப வெற்றியாளர் மகிழ்ச்சியாக மகிழ்ச்சி அடைந்தார். யசீரன் மஷல் லைஃபு யசீரன், பலகீனமானவர் சிறிதா என்னது லேசாக நடந்தார். இப்ப மஷா நடந்தார், ரொம்ப ஃபாஸ்டா இல்லாம மெதுவாக நடந்தான்னு அர்த்தம். லேசாக நடந்தார்னா மெதுவாக நடந்தார். சரியா?
இப்ப அவங்க சொன்ன மாதிரி சொல்லியாச்சா? வாருங்கள் இப்போ அடுத்த பயிற்சியை பார்ப்போம். இப்ப அஞ்சாவது பயிற்சி என்ன சொல்றாங்க பாருங்க. அஞ்சாவது பயிற்சி, முதலாவது கவ்வின் ஜும்லத்தன், ஒரு வாசகத்தை உருவாக்கு. அல் ஃபாயிலு ஃபீஹா முசன்னன், முசன்னாவாக இருக்க வேண்டும். ஆஹ் அதுல அல் ஃபாயிலு ஃபீஹா அந்த வாசக அந்த வாசகத்திலே கவ்வின் ஜும்லத்தன், ஒரு வாசகம் தான் கேட்கறாங்க சரியா? ஒரு வாசகத்தை உருவாக்க அல் ஃபாயிலு ஃபீஹா அந்த ஒரு வாசகத்திலே ஃபாயில் ஆகிறது முசன்னன் முதக்கருன், ஆண்பால் இருமையாக இருக்க வேண்டும். அத்தகைய ஒரு வாசகத்தை உருவாக்கு. அப்ப அதுல ஃபாயில் எப்படி இருக்கணும்? அந்த வாசகத்துல வரக்கூடிய ஃபாயிலு ஆண்பால் இருமையாக இருக்கணும். மா இஷ்திமாலிஹா அந்த ஜும்லா அந்த வாசகம் உள்ளடக்கி இருப்பதுடன் அலா இஸ்மி அததின் நாயிபின் அனில் மஃபூலி முத்லக்கி, மஃபூல் முத்லக்கை தொட்டும் பகரமாக வரக்கூடிய ஒரு எண்ணிக்கையுடைய பெயரை மீது அந்த ஜும்லா அந்த வாசகம் உள்ளடக்கி இருப்பதுடன் அந்த வாசகத்திலே ஃபாயில் ஆண்பால் இருமையை அறிவிக்க ஆண்பால் இருமையாக இருக்குமே அத்தகைய வாசகத்தை உருவாக்கு. அப்ப ஒரு ஜும்லா, அந்த ஜும்லால மஃபூல் முத்தலக்கு பகரமா என்ன வரணும்? எண்ணிக்கை வரணும். மஃபூல் முத்தலக்கு பகரமா எண்ணிக்கை வரணும். அதே போல அந்த ஜும்லால அந்த வாசகத்துல ஃபாயில் எப்படி இருக்கணும்? ஆண்பால் இருமையாக இருக்கணும். இப்படி ஒரு ஜும்லா சரியா? அடுத்து ரெண்டாவது பாருங்க, கவ்வின் ஜும்லத்தன், ஒரு ஜும்லாவை ஒரு வாசகத்தை உருவாக்கு. நாயிபுல் ஃபாயிலி ஃபீஹா, அந்த வாசகத்திலே ஃபாயிலுடைய நாயிப் ஆகிறது ஜம்உ முஅன்னஸின் சாலிமுன், சாலிமான ஜம்மு முஅன்னஸ், பெண்பால் பன்மையா இருக்கணும், சாலிமா இருக்கணும். சாலிம்னா என்னது? ஒருமையிலிருந்து பன்மை எடுக்கும் பொழுது அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் கடைசியில் மட்டும் மாற்றம் அலிஃப் தான் மாற்றம் ஏற்பட்டால் அதான் சாலிமான ஜம்மு முஅன்னஸ். அப்ப நாயிப் ஃபாயில் எப்படி இருக்கணும்? அந்த வாசகத்துல ஜம்மு முஅன்னஸ் சாலிமா இருக்கணும். மஅ இஸ்திமாலிஹா அந்த வாசகம் உள்ளடக்கி இருப்பதுடன் அலா சிஃபத்தின் நாயிபத்தின் அனில் மஃபூலின் முத்லக்கி, மஃபூல் முத்லக்கை தொட்டும் பகரமாக வரக்கூடிய ஒரு சிஃபத்தின் மீது ஒரு தன்மை மௌசூப் சிஃபத்தா நம்ம என்ன செய்யலாம்? மௌசூப் சிஃபத்துல ஒரு மஸ்தர மௌசூஃபா வச்சு அந்த மஸ்தருக்கு சிஃபத்தா வரத நம்ம மஸ்தருக்கு பத பகரமா அந்த சிஃபத்தை கொண்டு வரலாம்னு படிச்சோம்ல, அதான் சொல்றாங்க மஃபூல் முத்லக்கை தொட்டும் பகரமா வரக்கூடிய அந்த தன்மை சிஃபத்தை மீது அந்த வாசகம் உள்ளடக்கி இருப்பதுடன் நாயிப் ஃபாயில் அந்த வாசகத்திலே ஆஹ் பெண்பால் பன்மை சாலிமாக இருக்குமே அத்தகைய ஒரு வாசகத்தை உருவாக்கு சரியா? அப்ப நாயிப் ஃபாயிலா கொண்டு வரணும். அது எப்படி இருக்கணும்? ஜம்மு மான சாலிமா இருக்கணும். அதே போல் மஃபூல் முத்தலுக்கு பகரமா சிஃபத் வந்து இருக்கணும். அடுத்து பாருங்க, கவ்வின் ஜும்லத்தன், ஒரு வாசகத்தை உருவாக்க அல் முபத்ததா ஃபீஹா ஜம்மு முதக்கரின் சாலிமுன், அந்த முபத்ததா அந்த வாசகத்திலே முபத்ததாவாகிறது ஆஹ் ஆண்பால் பன்மை சாலிமாக இருக்கணும். சாலிம்னா ஒருமையிலிருந்து பன்மை எடுக்கும் பொழுது எந்த மாற்றமும் இல்லாமல் இறுதியில் மட்டும் மாற்றம் வந்தால் அது ஜம்மு சாலிமான ஜம்மு சரியா? வல் ஹபரு, இன்னும் ஹபர் ஆகிறது ஜும்லத்துன் ஃபேலியத்துன், ஒரு ஃபேலியான ஜும்லாவா இருக்கும். அப்ப ஃபேலை கொண்டு ஆரம்பித்தால் அது ஜும்லா ஃபேலியா. இப்ப ஃபேலை சார்ந்த ஒரு வாசகமா இருக்கும். முஷ்தமிலத்துன் உள்ளடக்கி இருப்பதா இருக்கும். அலா லமீரின் நாயிபின் அனில் மஃபுலின் முத்தலக்கி, மஃபுல் முத்தலக்கி திட்டம் பகரமாக வரக்கூடிய பகரமாகக்கூடிய லமீரின் மீது உள்ளடக்கி இருக்கும். அப்ப முதக்கர் முத முபத்ததா ஜம்மு முதக்கர் சாலிமா இருக்கணும். ஹபரு ஜும்லா ஃபேலியாவா இருக்கணும். அந்த ஜும்லா ஃபேலியா என்ன வரணும்? அதுல மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமா லமீர் வரணும். சரியா? இப்ப கடைசியா நாலாவது பாருங்க. நாலாவது என்ன சொல்றாங்க? கவ்வின் ஜும்லத்தைனி, ரெண்டு ரெண்டு வாசகத்தை நீ என்ன செய், உருவாக்கு. இஸ்திஃப்ஹாமியத்தைனி, கேள்விக்கான கேள்வியை அர்த்தம் கொடுக்கக்கூடிய, இஸ்திஃப்ஹாமியத்தைனினா கேள்வியை சார்ந்த இரண்டு வாசகத்தை நீ உருவாக்கு. தஷ்தமிலு குல்லும் மின்ஹுமா, அந்த ரெண்டு வாசகத்திலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்கும். அலா மஸ்தரின் நாஇபின் அன் அனில் மஃபூலி அனில் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமாக வரக்கூடிய மஸ்தரின் மீது அந்த ரெண்டு வாசகத்திலிருந்து ஒவ்வொன்றும் பொதுங்கி பொதிந்திருக்குமே, உள்ளடக்கி இருக்குமே, அத்தகைய கேள்வியுடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய ரெண்டு வாசகத்தை நீ உருவாக்கு. இப்ப ரெண்டுமே இஸ்திஃப்ஹாமியாவா கேள்வியான ஒரு வா கேள்வியோடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய வாசகம் உருவாக்கணும். அது ரெண்டத்திலையும் மஃபூல் முத்தலக்கை தொட்டு மஸ்தர் என்னவாகணும், பகரமா வரணும். அவங்க சொன்ன மாதிரிலாம் என்ன செய்யலாம், வாசகத்தை உருவாக்குவோமா? இப்ப பாருங்க. இப்ப ஃபர்ஸ்ட் ஜும்லத்துல் ஃபாயில், ஜும்லத்துன் ஒரு வாசகம், அல் ஃபாயிலு ஃபீஹா, அந்த வாசகத்திலே ஃபாயில் ஆகிறது முசன்னன் முதக்கரும், ஆண் பால் இருமையா இருக்கும். மா இஸ்திமாலிஹா, அந்த ஜும்லா அந்த வாசகம் உள்ளடக்கி இருக்கிறது. அலா இஸ்மி அததின் நாஇபின் அனில் மஃபூல் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கை தொற்றும் பகரமாகக்கூடிய ஒரு எண்ணிக்கையோட இஸ்மின் மீது அந்த வாசகம் உள்ளடக்கி இருப்பதுடன் அதுல அந்த வாசகத்திலே ஃபாயில் ஆண் பால் இருமையா இருக்கக்கூடிய ஒரு வாசகம். அப்ப அந்த மாதிரி ஒரு வாசகம் பாருங்க, இங்க கொடுத்திருக்காங்கல்ல, என்ன கொடுத்திருக்காங்க? ஹசதல் முத்தசாபிகானி ஹம்ச ஜவாஇஸ. சரியா? அப்ப முத்தசாபிகானினா இரண்டு போட்டியாளர்கள் வென்றனர். ஹம்ச ஜ ஹம்ச ஜவாஇசன் வரணும், ஹவாஇசன் கொடுத்துட்டாங்க. சரியா? ஐந்து பரிசுகளை என்ன செய்தனர்? வென்றனர், பெற்றனர், பரிசுகளை பெற்றனர். அப்ப முத்தசாபிகானி ஃபாயில் எப்படி இருக்குது? முசன்ன முதக்கர், ஆண் பால் இருமையா இருக்கா? இரண்டு ஆண் போட்டியாளர்கள் பெற்றனர். ஹம்ச ஜவாஇச என்னது? ஐந்து ஆஹ் ஐந்து பரிசுகளை என்ன செய்தனர்? அவர்கள் பெற்றனர். சரியா? அடுத்து பாருங்க, ஜும்லத்துன் ஒரு வாசகம், நாஇபு ஃபாயிலி ஃபீஹா, அந்த வாசகத்தை நாஇபுல் ஃபாயில் ஆகிறது. ஜம்உன் முஅன்னசுன் சாலிமுன், ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக இருக்கும். அப்படின்னா விளக்கம் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். மா இஸ்திமாலிஹா, அந்த வாசகம் உள்ளடக்கி இருப்பதுடன் அலா சிஃபத்தின் நாஇபத்தின் அனில் மஃபூல் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கிக்கு தொட்டும் பகரமாக வரக்கூடிய சிஃபத்தின் மீது அந்த வாசகம் பொதிந்திருப்பதுடன் அதிலே ஃபாயில் நாய் ஃபாயில் ஆகிறது. ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக இருக்குமே அத்தகைய வாசகம். இங்கே பாருங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. ஊதிபத்தில் முகஸ்ஸிராத்து ஷதீதன். அப்ப முகஸ்ஸிராத்னா கடமை செய்யாமல் தவறு தவறியவர்கள். சரியா? அப்ப கடுமை கடமையை செய்யாமல் அதை தவறிய குறைவாக செய்த அந்த பெண்கள்.
தண்டிக்கப்பட்டனர். ஷதீதன் கடுமையாக தண்டிக்கப்பட்டனர். இப்ப குறைவு வைத்தவர்கள் கடுமையாக, கட குறைவு வைத்த பல பெண்கள் கடுமையாக தண்டிக்கப்பட்டனர். சரியா? அப்ப இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லியாச்சா? அடுத்து பாருங்க, இங்க ஷதீதன் என்பது என்ன அர்த்தம்? இந்த ஊத்திப இதோடைய மஸ்தருக்கு சிஃபத்து, அது சிஃபத்து தான் பகரமா கொண்டு வர சொன்னாங்க, கொண்டு வந்திருக்கோம். சரியா? அப்ப இதாபன் ஷதீதன், அது மௌசூஃபி சிஃபத்தை சிஃபத்தை பகரமா கொண்டு வந்திருக்கும். சரியா? அடுத்து பாருங்க, ஜும்லத்துன் ஒரு வாசகம் அல் முபத்ததா ஃபீஹா, அந்த வாசகத்திலே முபத்ததா ஜம்மு முதக்கரின் சாலிமுன் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருக்கும். வல் ஹபரு இன்னும் ஹபராகிறது ஜும்லத்துன் ஃபஅலியத்துன் முஸ்தமிலத்துன் அலா லமீரின் நாஇபின் அனில் முஃபவுலில் முத்தலக்கி. இப்ப மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமான லமீரின் மீது உள்ளடக்கி இருக்கும். எது உள்ளடக்கி இருக்குமே அத்தகைய ஜும்லா ஃபஅலியாவாக இருக்கும். ஹபராகிறது ஆஹ் மஃபூல் முத்தலக்கை தொட்டும் பகரமாகக்கூடிய லமீரின் மீது உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஜும்லா ஃபஅலியாவாக இருக்கும். மேலே அதை அர்த்தம் பார்த்தோம், அதான் எடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வாசகம் இங்க இருக்கு பாருங்க. என்ன இருக்கு? அல் முஅல்லிமூன ஆசிரியர்கள், யுஷஜ்ஜிஊனல் ஆஹ் முத்தஃபவ்விகீன லா யுஷஜ்ஜிஊனஹு அஹதன். இப்ப ஆசிரியர்கள் ஆஹ் வெற்றியை பெற்றவர்களை ஊக்குவித்தனர், ஊக்கமளித்தனர். ஆஹ் எந்த ஊக்கம்? லா யுஷஜ்ஜிஊனஹு, அந்த ஊக்கத்தை எவருக்கும் ஊக்கம் அளித்ததில்லையே அத்தகைய ஒரு ஊக்கத்தை அந்த வெற்றியாளர்களுக்கு ஊக்கமளித்தனர். அப்ப லமீரா கொண்டு வர சொன்னாங்களே, இந்த யுசஜ்ஜிஊனஹுன்றது அந்த மஸ்தரை பார்த்து தான் மீ மீளுது. அதனாலதான் என்ன சொன்னோம், ஆஹ் எவருக்கும் அந்த ஊக்கத்தை ஊக்கம் அளித்ததில்லையே அத்தகைய ஊக்கம் அளிப்பதாக வெற்றியாளர்களுக்கு ஆசிரியர்கள் ஊக்கமளித்தனர். சரியா? அப்ப லமீரா கொண்டு வந்தாச்சா? அடுத்து பாருங்க, ஜும்லத்தைனி இஸ்திஃஹாமியத்தைனி, இரண்டு வாசகம், கேள்வி அர்த்தம் கொடுக்கக்கூடிய இரண்டு வாசகம். தஸ்தமில குல்லும் மின்ஹா, அந்த ரெண்டு வாசகத்திலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்கும். அலா மஸ்தரின் நாஇபின் அனில் மஃபூலில் முத்தலக்கி, மஃபூல் முத்தலக்கை தொற்றும் பகரமாக வரக்கூடிய மஸ்தரின் மீது உள்ளடக்கி இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு கேள்வி. சரியா? அப்ப இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, என்ன கொடுத்திருக்காங்க? மத்தா துகிரு பி தம்பிக்க இஅ்திராஃபன். இங்க கொஸ்டின் மார்க் வரணும். சரியா? இஸ்திஃஹாம் கேள்விக்குரியதானே. அப்ப எப்பொழுது உன் பாவத்தை கொண்டு ஒப்புக்கொள்கிறாய், எப்போ கொள் எப்பொழுது உன் பாவத்தை கொண்டு ஒப்புக்கொள்வாய்? இஅ்திராஃபன் ஒப்புக்கொள்வதாக ஒப்புக்கொள்வாய். அப்ப மத்தா துகிர்ரு, அப்ப இக்ராருடைய அதே அர்த்தம் கொடுக்கக்கூடியது தானே இஅ்திராஃப். இப்ப ஒன்னொன்னு மஸ்தர், மஸ்தர் தானே கொண்டு வர சொன்னாங்க. அப்ப இதுவும் ஒரு மஸ்தர் தான். ஆனா இக்ராருக்கு பகரமா இஅ்திராஃப் வந்திருக்கு. இக்ரார் என்ற மஸ்தருக்கு பகரமா இஅ்திராஃப் என்ற மஸ்தர் வந்திருக்கு. ரெண்டுமே ஒரே அர்த்தம் கொடுக்கறதுனால தான். அதனாலதான் என்னது மத்தா துகிரு பி தம்பிக்கு இஅ்திராஃபன், உன்னுடைய பாவத்தை கொண்டு ஒப்புக்கொள்வதாக எப்பொழுது ஒப்புக்கொள்வாய். சரியா? லிமாதா தக்ரஹுனி பஅலன் புகுலன். அப்ப லிமாதா எப்பொழுது, தக்ரஹுனி, தக்ரஹுனி புகுலன், எதற்காக என்னை நீ வெறுக்கிறாய்? புகுலன். ஆஹ் இப்ப தக்ரஹுக்கும் புகுலனுக்கும் ஒரே அர்த்தம் தான். என்னை வெறுக்கிறேன்னா கோவப்பட்டாதானே வெறுக்குவாங்க. அப்ப அதனாலதான் புகுலன் கொண்டு வந்தாங்க. என்னை வெறுப்பதாக எதற்காக என்னை வெறுக்கிறாய் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. சரியா? அப்ப கராஹத்து என்ற மசருக்கு பதிலா புகுலன் என்ற மசர் பகரமா வந்திருக்கு. ரெண்டு ஒரே அர்த்தம் கொடுக்கறதுனால தான் பகரமா வந்திருக்கு. சரியா? இப்ப வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தை தொடர்ந்து காய்தாக்களை, சட்டங்களை, பயிற்சிகளை நாம் தொடர்ந்து என்ன செய்வோம், பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.